அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் my TV families. என்னடா இது பொட்டுக்கடலையை வச்சுருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை வச்சு தான் நம்ம ஒரு சூப்பரான ஒரு சாம்பார் செய்ய போகிறோம். சண்டே அதுவுமா நான்வெஜ் வீடியோ இல்லாமல் நான் இது போடுறேன்னா இது செம்ம ஸ்பெஷலாக இருக்க போது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இன்க்ரீடியன்ஸ்லாம் பார்த்துடலாம். ரெண்டு வெங்காயம், மூணு தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவு பொட்டுக்கடலையை நல்லா பவுட்ரு பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு பேன் வச்சுட்டு ஆயில் போட்டுக்கலாம், கடுகு போட்டுக்கலாம், உளுந்து போட வேண்டாம். நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம ரெண்டு வெங்காயம் ஸ்லைஸாக கட் பண்ணி தான் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா நான் கலர் மாறி வரட்டும், ப்ரௌன் கலர் ஆகணும்னு அவசியம் கிடையாது. நல்லா நம்ம வதங்கிட்ட பிறகு ஒரு அஞ்சாறு பச்சை மிளகா போட்டுக்கலாம். இதுதான் வந்து காரத்துக்கு, நம்ம மிளகாத்தூள் போட போகிறது இல்லை. கருவேப்பிலை வந்து கொஞ்சமாக போட்டுக்கலாம். தக்காளி வந்து ஒரு மூணு தக்காளி ஸ்லைஸாக கட் பண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். கல்லுப்பு கொஞ்சம், மஞ்சத்தூள் கொஞ்சம் எல்லாமே போட்டுட்டு நம்மளை சிம்மில் வச்சு கொஞ்சம் வதக்கிடலாம். அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இந்த உடைச்ச கடலையை வந்து நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை ஒரு பவுலில் போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி போட்டு நல்லா லம்ஸ் இல்லாமல் நம்ம கலக்கி எடுத்துக்கலாம். நம்ம வதக்கி வச்சிருக்கிற தக்காளியில் இது நல்லா வடிகட்டி போட்டுக்கலாம். எல்லாமே கொஞ்சம் ஸ்டெயின் இருந்துச்சுன்னா அப்படியே அது போயிடும். ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணி வரைக்கும் நம்ம ஆட் பண்ணிட்டு நல்லா நம்ம க கொதிக்க விடலாம். ஏன்னா இது கட்டி ஆகிடும். ரெண்டு கிளாஸ் தண்ணி கரெக்டாக இருந்துச்சு. கொஞ்சம் கரம் மசாலாவும் கொத்தமல்லி தழையும் போட்டு நல்லா கொதிக்க விட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஈஸியான மெத்தடில் நீங்கள் ஒரு இட்லி செய்கிறீங்களா, அந்த பத்து நிமிஷத்துக்குள்ளே இது ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஸ்கூலுக்கு பசங்களுக்காக நீங்கள் ரெடி பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.